தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல ஒரு அரசியல் தலைவராக இருப்பதற்கு தகுதி இல்லாத ஒரு நபர் யாரு தெரியுமா?
சொன்னாதான் தெரியும்.
அன்புமணி ராமதாஸ் தான்.
என்ன இப்படி சொல்றீங்க?
ரொம்பலாம் யோசிக்காதீங்க, யாரு கேட்டாலும் பட்டாருன்னு சொல்லிருங்க.
ஆ.
100 மார்க் இருக்குது.
அப்படியா?
ஆமா, அன்புமணி ராமதாஸ் தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல ஒரு அரசியல் தலைவராக இருப்பதற்கு தகுதி இல்லாத நபர் அன்புமணி ராமதாஸ் தான்.
ஆ. ம்.
சும்மா சொல்லுவேனா? ஆதாரங்கள் அடிப்படையில் சொல்றேன்.
காரணம் என்ன ஆதாரம் சொல்றீங்க?
ஏன்னா இன்னைக்கு நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, வன்னியர் சங்க மாநாடு வந்து போட்டிருக்காரு.
சரி.
வன்னியர் சங்க மாநாடு போறது வந்து தப்பு கிடையாது, அவர் தாராளம் போட்டு போட்டோம்.
ஆ.
அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான அரசியல் தான் பண்றாரு.
ம்.
நான் வந்து ஒரு விவசாய பெருங்குடின்னு சொல்லிக்கிட்டாலும் கூட, நான் வந்து ஒரு அனைத்து மக்களுக்கான தலைவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் கூட, அவர் வந்து ஒரு சாதி சங்கத்துக்கான தலைவர் தான்.
ம்.
ஆனா வன்னியர் சமுதாய மக்களே அவர் நம்பலன்றது வேற பக்கம் இருக்கட்டும்.
ஆ.
ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காரு, இன்னைக்கு வன்னியர் சங்க மாநாடு வந்து போட்டிருக்காரு.
சரி.
இந்த மாநாட்டுல ஒரு தலைவர்னா எப்படிங்க இருக்கணும்? எங்க தொண்டர்களை வழி நடத்தணுங்க. போற இடங்கள் எல்லா இடங்களுமே கலவரம் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு கும்பகோணத்துல ஒரு மாநாடு நடத்தி இருக்கிறாங்க.
ஆ. ஆ.
அந்த மாநாட்டுல போற இடங்கள் எல்லா இடங்கள்லுமே கலவரம், வண்டி அடிச்சு உடைச்சிருக்கிறாங்க. இன்னும் சில பல சம்பவங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில பாத்துருவோம். அதே மாதிரி அவருக்கு நீங்க வகுப்பு எடுக்கிறதா இருந்தா, ஏதாச்சும் வரலாறுகளை சொல்லி வகுப்பு எடுக்கிறதா இருந்தா நீங்க கூட வகுப்பு எடுத்துருங்க, சரிங்களா?
ஆ, சரி.
நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சொல்ல ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு மாநாடு வந்து போட்டிருக்காரு.
ம்.
வன்னியர் சங்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாத்துக்குமே ஒரு அழைப்பு கொடுத்து, நீங்க பாத்தீங்கன்னா வீடியோக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே நெடுக எங்கிட்டு பார்த்தாலும் பாமகவுடைய கொடி, இந்த பக்கம் வன்னியர் சங்கத்தினுடைய கொடி அப்படின்னு நிறைய எல்லாம் ஊட்டிருக்கிறாங்க. அது பண்ணட்டும், தாராளம் பண்ணட்டும், தப்பு கிடையாது. ஜனநாயக நாட்டுல யார் வேணாலும் மாநாடு நடத்தலாம், யார் வேணாலும் கொடி கட்டலாம். ஏன்னா இன்னைக்கு திமுக கட்டலையா, இன்னைக்கு விசிகா கட்டலையா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்டலையா, யாருன்னா கட்டலாம்.
ம். ஆமா.
ஸோ இந்த மாதிரி மாநாடு வந்து நடத்திருக்கிறாங்க. மாநாட்டு திடலை நோக்கி அந்த கட்சிக்காரங்களாம் போவாங்க இல்லையா?
ஆமா.
போற இடங்கள்ல கும்பகோணம் பக்கத்துல திருநாகேஸ்வரம் அப்படின்னு சொல்லி ஒரு கடை வீதி.
ஓ!
அந்த கடை வீதியில உள்ள போன கடைகள் எல்லாத்தையுமே அடிச்சு உடச்சு கலவரம் பண்ணியிருக்காங்க பாமகவை சார்ந்தவர்கள்.
ம்.
அதெல்லாம் ஏத்துக்கிற முடியுமா? ஒரு தலைவருடைய ரோல் என்ன? ஒருத்த கட்சிக்காரங்க வந்து தன்னுடைய கட்சிக்காரங்க மாநாட்டுக்கு வாராங்க அப்படின்னா, அந்த மாநாட்டுக்கு வருகின்ற தோழர்களே, நண்பர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே வரும்போது நல்லா ஒழுக்கத்தோட வரணும்னு சொல்லி கொடுக்கணுமா இல்லையா?
சொல்லிக் குடுக்கணும்ல?
இப்ப டிஸ்பிளே ஒரு போட்டோ காட்டுறேன், இந்த போட்டோ நீங்க பாருங்க. இந்த போட்டோ வந்து 2021 நினைக்கிறேன். அதாவது தேசம் காப்போம் பேரணி எப்ப நடந்துச்சு?
ம்.
2021 நினைக்கிறேன். 2021 விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக நடைபெற்ற ஒரு தேசம் காப்போம் பேரணி, சிஏ சட்டத்திற்கு எதிராக நடைபெற்ற பேரணி.
ம்.
அதோட சேர்த்து இன்னொரு ஒரு போட்டோ காட்டுறேன் பாருங்க. இந்த போட்டோ என்னன்னா, அதாவது அந்த பேரணிக்கு வருகின்ற நபர்களை வரவேற்பதற்காக விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக வைக்கப்பட்ட பதாகை. அதாவது பதாகை எங்க வச்சிருக்காங்க பாருங்க, கரெக்டா பாமகவுடைய கொடிக்கம்பம்.
ம். ம்.
அந்த கொடிக்கம்பத்து மேல சாத்தி வச்சுன்னா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் அந்த போர்டே வச்சிருக்கிறாங்க.
ம்.
ஆனா ஏதாச்சும் பண்ணாங்களா? இல்ல. ஆனா இப்போ ஒரு போட்டோ காட்டுறேன் பாருங்க.
ம் ம்
இந்த போட்டோ விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடி மரத்தை பாமகவை சார்ந்தவர் வந்து புடுங்கி எரிஞ்சிருக்கிறாங்க.
ம்
புடுங்கி எரிஞ்சிருக்காங்க. புடுங்கி எரிஞ்சு இந்த மாதிரி வந்து விடுதலை சிறுத்தை கொடிக்கம்பம் வரக்கூடாது, இருக்கக்கூடாது நாங்க போற இடங்கள்ல அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் அடுக்குமா? இதெல்லாம் சரியா தவறா?
தோழர் தோழர்,
அதனாலதான் சொன்னேன், நான் முடிச்சிடுறேன், எனக்கு கடுமையான கோபம் இருக்குது. அதனால சொன்னேன் நான் ஆரம்பத்திலேயே, தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருப்பதற்கு தகுதி இல்லாத ஒரு நபர் தான் நம்ம பாமகவுடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள். சொல்லுங்க, நீங்க என்ன சொல்லுங்க.
அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டுல வந்து பார்த்தோம்னா, அதாவது வந்து தொண்டர்களை தலைவராக வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவர் வந்து அண்ணன் திருமாவளவன்.
ஆமா.
ஏன் இதை சொல்லி ஆகணும்,
அவர் கூட கம்பாரிசன் பண்ணி சொல்ல வேணாம்னு நினைக்கிறான், பட் தான் சொல்லி ஆகணும்.
இருந்து சொல்லித்தே ஆகணும், வழி இல்லை, அதனால சொல்லித்தே ஆகணும்.
ஏன்னா விசியாவுடைய கொடி கம்பத்தை எடுத்திருக்காங்களே, சொல்லித்தானே ஆகணும்.
இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த தொண்டர்களா இருக்கட்டும், பொறுப்பாளராக இருக்கட்டும், மாநில பொறுப்பாளராக இருக்கட்டும், யாராவது தமிழ்நாட்டுல எந்த கட்சி கொடி கம்பத்தை சேதப்படுத்திய வரலாறு இருக்கா?
ம் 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 இல்ல.
இத்தனை வருஷம் 35 ஆண்டுகள் ஆச்சு அண்ணன் திருமாவளவன் தலைமை ஏற்று 35 ஆண்டுகள்.
ம் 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 ம்
35 ஆண்டுகள்ல எந்த இடத்துலயாவது விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர் யாரு கொடி கம்பத்தை பிடிங்கிருக்காங்களா, இல்ல சேதப்படுத்திருக்காங்களா?
ம்.
ஏன் சேதப்படுத்தலைன்னா, திருமாவளவன் அவர்கள் வந்து ஜனநாயகப்படுத்திருக்கிறார்.
ஆனா ம் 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 ம்
இந்த மக்களை கருத்தில வளர்த்திருக்காரு. சாதியை சொல்லி வளர்க்கலாம், சாதி ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இயக்கத்தை வழிநடத்திருக்காரு.
பாயிண்ட். ஆமா ஆமா.
அதனால அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா யார் மீது காழ்ப்புணர்ச்சி கிடையாது, யார் மீது கோபம் கிடையாது.
ம் ம்.
ஆனா இவங்கள் மீது தான் எல்லாரும் கோபப்படுறாங்க.
ஆமா, அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடி கம்பத்தை பொது இடங்கள்ல போய் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவங்க வந்து ஊண்டுவாங்க.
ஆமா
ஆனா ஊண்டுனாங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிற மற்ற கொடி கம்பங்கள்லாம் இருக்கு தெரியுமா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எங்க கொடியை கூட நாங்க எடுத்துக்கிறோம், ஆனா விடுதலை சிறுத்தை கொடி இருக்கக்கூடாது அந்த இடத்துல.
ஆமா, அவங்க கொடி உண்டக்கூடாது.
சாதிய மனப்பான்மை, இந்த சாதிய மனப்பான்மையை தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் புகுத்தி இருக்காரு தொடர்ச்சியாக.
ஒரு விஷயம் என்னன்னா, சாதிய மனப்பான்மையோட செயல்பட்டதுனாலதான் இன்றைக்கு paatali makkal katchi வந்து ஏன் தமிழ்நாட்டிலே ஒரு எதிர்கட்சியா ஆளுங்கட்சியா வளர்ந்திருக்க வேண்டிய கட்சி இன்னைக்கு அட்ரஸ் எல்லாம் போனது காரணம் என்ன?
தன்னுடைய சின்னத்தை கூட இழந்துட்டாங்க அந்த மக்கள் தாங்க.
அது காரணம் என்ன? சுயசாதி.
அதைத்தான் சொல்றேங்க, சுயசாதி ஒரு பற்று வந்து நம்ம அன்பு ராமதாஸ் இருக்குது
அவர் சுயசாதிக்கும் உண்மையா இல்ல, அரசியலுக்கும் உண்மையா இல்ல.
உண்மையா இல்ல, அதைத்தான் சொல்றேன். அதனாலதான் வந்து ஆமா,
ஒண்ணு அந்த சமூகத்துக்கு உண்மையா இருக்கணும், இல்ல அரசியல்ல உண்மையா இருக்கணும். ஆனா அவங்களுக்கு அந்த சமூகத்துக்கே துரோகம் பண்ணியிருக்காங்க.
அந்த சமூகத்துக்கு அவர் உண்மையாக இல்லாத விளைவுகளால தான் மக்கள் அவரை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேர்ந்தெடுக்கல.
தேர்ந்தெடுக்கலாம்.
இத்தனைக்கும் அன்புமணி ராமதாஸ் அவருடைய துணைவியாரே டைரக்டா இறக்குனாங்க.
ஆமா,
டைரக்டா இறக்கியும் கூட அந்த அன்புமணி ராமதாஸுடைய துணைவியாரை வந்து தோக்கடிச்சாங்க.
அதுக்கு முன்னாடி யார் இறக்குனாங்க?
வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த மக்களே தோக்கடிச்சாங்க.
ஏன் அதுக்கு முன்னாடி யார்? அன்புமணியே தோக்கு.
அன்புமணி தோத்து போயிட்டார்ல, அன்புமணி தோத்து போயிட்டார்ல.
ஆமா, செந்தில் தோக்கல.
ஆமா ஆமா.
இப்ப இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டிலே அதே அம்பேத்கர் சிலையை சார்ந்தது ராமதாஸ் தான், அதை மறுக்க முடியல.
ஆமா.
அன்னைக்கு சமூக நீதியா இருந்தாரு, எல்லா மக்களையும் மெர்ஜ் பண்ணாரு.
ம் ம்
ஆனா விடுதலை சிறுத்தையினுடைய வளர்ச்சிக்கு பிறகு என்ன பண்ணாருன்னா, இவர் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் விஸ் பறையர் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல கலவரங்களை தூண்டுவது, குடிசைகளை கொளுத்துவது, இதெல்லாம் பழைய வரலாறு.
உருவாக்குறாரு. ம் ம் ஆமா ஆமா.
இதெல்லாம் அண்ணன் திருமா அவர்கள் பல மேடைகளில் பேசுகிறார்.
ம் ம் ம்
குடிசைகளை கொளுத்து, அவருக்கு இன்னொரு பேர் உண்டு, தீ கொளுத்தி, குடிசை கொளுத்தி பேர், மன்னிக்கோ குடிசை கொளுத்தி அப்படின்ற பேரெல்லாம் உண்டு.
குடிசை கொளுத்தி, குடிசை கொளுத்திங்க, தப்பா சொல்லக்கூடாதுங்க வரலாற. ம் ம்
இது அப்படியாவது சாதிய அணிதிரட்டுறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்குனாங்க.
ம்
ஆனா இன்னைக்கு வன்னியர் சமூக மக்கள்ல ஜனநாயக சக்தியில் இருக்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து சாதியா இருக்கிறவன் இருக்கிறான்.
ஆமா, இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பத்தை பிடிங்க நபர்களும் சரி, அந்த திருநாகேஸ்வரம் கடை வீதியில வந்து கலவரத்தை மேற்கொண்ட நபர்களும் சரி, அவங்க வந்து சுயசாதி வெறிகளாக தான் இருப்பாங்களே ஒழிய நான் ஒட்டுமொத்த வன்னியர் சமுதாயத்தை நம்ம சொல்லலை.
சுயசாதி நான் என்ன சொல்றேன், சுயசாதி வெறிகளா கூட இருக்க மாட்டாங்க, திட்டமிட்டு கலவரம் செய்யக்கூடிய கும்பலா இருப்பாங்க.
ஆமா. ம். பாஜக செய்ய நினைக்கின்ற செயல் திட்டங்கள் எல்லாமே பாஜக பாமக மூலமாக அவங்க நடைமுறைப்படுத்துறாங்களோன்னு தோணுது.
அது நடைமுறைப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வன்னியர் சங்கத்துல கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சமூக பற்றோட கலந்துக்குருவாங்க, ராமதாஸ் மேல ஒரு நம்பிக்கையோட கலந்துக்குருவாங்க.
ம் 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 ம்
அந்த பழைய நம்பிக்கையை வேற வழி இல்லாம ஒரு பின்னாடி போயிட்டோமே, வேறவங்க பின்னாடி போக மனநிலை மனசு வராம ஒரு 90% அமைதியா போயிட்டு வந்திருப்பாங்க.
ம் ம் ம்
அதுல ஒரு 10% என்ன பண்ணுன்னா ஒரு கும்பல் இருப்பான். ஒரு 100 பேர் இருக்குன்னா ஒரு 10 பேர் சேர்றதுக்கு ஒட்டுமொத்த 90 பேர் குறை சொல்ல முடியாது.
ம் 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 ம். ஆமா ஆமா.
அந்த 10 பேரை ஒழுங்குபடுத்த வேண்டியதானே தலைவர் வேலை.
ம். கண்டிப்பா.
நீ 100 பேரை ஒழுங்குபடுத்தல, 10 பேர் வந்து சேட்டைக்காரனா அந்த கும்பலை வந்து வழி நடத்தக்கூடிய சிறந்த தலைவர் தேவை.
அதனாலதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ஒரு அரசியல் தலைவராக இருப்பதற்கே தகுதி இல்லாத நபர் அன்புமணி ராமதாஸ் சொன்னேன்.
இதுக்கு தமிழ்நாட்டிலே அரசியல் தலைவராக இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டுல இந்தியாவுக்கே அரசியல்லையும் இந்த மக்கள் மனதை வென்ற ஒரு தலைவர் திருமாவளவன். ஒரு உதாரணம் சொல்ல விரும்புறேன். NPR, NRC, CA சட்ட பேரணி நடந்துச்சு.
ம் ம்
அந்த பேரணி வந்து பார்த்தோம்னா எத்தனையோ கிலோமீட்டர் நடந்து போனாங்க. ஏறக்குறைய 15 லட்சம் பேருக்கு மேல போனாங்க அந்த மாநாட்டுல.
ம் ம் ம்.
அந்த மாநாட்டுல ஆம்புலன்ஸ் வருது.
ஆமா,
அந்த ஆம்புலன்ஸ் வரும்போது லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருந்த போது அந்த ஆம்புலன்ஸ்க்கு வழியை விட்டு வாகனங்கள் போக்கு, பஸ், வேணும், லாரி வாகனத்தை விட்டு அந்த வழியை விட்டவங்க வந்து விடுதலை சிறுத்தைகள்.
அதாங்க லீடர்ஷிப்பு.
அப்ப ஒரு தலைவர் வந்து தொண்டர்களை உருவாக்கணும், தலைவனை உருவாக்கி இருக்கிறார்.
ம். திருமாவளவன் அவர்கள்.
சிறுத்தைகள் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேருமே தலைவர் தான்.
ம் ம் ம்.
அங்க தொண்டரை பார்க்க முடியாது, எல்லா பேருமே அம்பேத்கர் மாதிரியே பேசுவாங்க.
ஆமா ஆமா.
நீங்க வந்து நம்ம வேற கட்சியில எம்எல்ஏ நல்லா பேசுவார்ப்பா, இந்த கட்சியில வந்து ஒரு அந்த கருத்தியல் ஆள் வச்சிருப்பாங்க.
ம் ம். பேசுறதுக்கே ஒரு தனியா வந்து ஆள் உருவாக்கி விட்டுருப்பாங்க. ஆமா,
ஆனா விடுதலை சிறுத்தை கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா பேருமே பேச்சாளர்.
எல்லாருமே பேசுவாங்க, எல்லாருமே திருமாவளவன்.
இங்க வந்து போட்டின்னு வச்சோம்னு வச்சுக்கவே பெரிய எம்எல்ஏ கூட தோத்துட்டு இந்த மாதிரிதான் தலைவர்கள் உருவாக்கி வச்சிருக்காரு.
ஆமா, உண்மைதான். இப்ப நீங்க இந்த மாதிரி ஒரு சில தகவல் சொல்றீங்க, நான் என்னுடைய பங்குல ஒரு தகவல் சொல்லியிருக்கேன்.
ஆமா
நானு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்ப யாரு?
ஆமா
ஒரு member of parliament, Rajya Sabha MP.
ஆமா ஆமா.
வன்னியர் சமுதாய மக்களுக்கு ஆதரவாக நான் வந்து நீ மாநாடு போடுறேன்னு சொல்லி போறாரே அவரு.
ஆமா
ஆனா வந்து பார்லிமெண்ட்டுக்கு எத்தனை முறை போயிருக்கிறாரு? ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்ல இருந்து பார்லிமெண்ட்டுக்கு போனது கிடையவே கிடையாது.
ஆமா.
இத்தனைக்கு சாப்பாடு ஃப்ரீ, தண்ணி ஃப்ரீ, தங்குற இடம் ஃப்ரீ, டிராவல் அலோன்ஸ் ஃப்ரீ. அவர் போறாருன்னா அவர் கூட இன்னொரு நபரை யாராவது கூட்டி போகலாம். அது இணையாரா இருக்கலாம், இல்ல ஒரு ஹெல்ப்பரா யாரா இருக்கலாம், கூட்டி போகலாம், அவங்களுக்கும் ஃப்ரீ.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி அத்தனை வசதிகளையும் இந்த இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம் வந்து உங்களுக்கு வந்து வழங்குது. மெம்பர் பார்லிமெண்ட்ல போய் மக்களுடைய பிரதிநிதியா பேசுங்கன்ற காரணத்துக்காக. ஆனா பார்லிமெண்ட்டுக்கு போறது கிடையவே கிடையாது. அப்ப நீ அந்த மக்களை எந்த அளவுக்கு ஏமாத்திக்கிறீங்க? அந்த மக்களை எஜுகேட் பண்ணாம ஒரு அறிவொளிகளாக மாத்தி உங்களுடைய நீங்க வந்து கலவரத்துக்காக மக்களை யூஸ் பண்ணி உங்களுடைய அரசியல் லாபத்துக்காக அந்த மக்களையும் பயன்படுத்திக் கொள்வதற்காக அரசியல் ஞானங்களை புகுத்தாம இருக்கிறாரு அவரு.
நீ வந்து இன்னைக்கு வன்னியர் சமூகத்துல ரொம்ப வறுமை கோட்டுக்கீழ வாழ்றவங்க இருக்காங்க.
ஆமா,
வறுமையிலேயே மிக வறுமையில இருக்காங்க, குடிசையில வாழ்றாங்க. இவங்களுக்காக ஏன் நாடாளுமன்றத்துல பேசல? எந்த திட்டத்தை கொண்டு வரதுக்கு நாடாளுமன்றத்துல அன்புமணி ராமதாஸ் வாய் திறக்கல.
திறக்கல. ஆமா.
இவங்க வந்து இடஒதுக்கீடுன்ற ஒரு கான்செப்டை சொல்றாங்க. இடஒதுக்கீட்டு கான்செப்ட் வந்து போராடினீங்க, வாங்குனீங்க, எம்பிஸ்க்கு 20% இருக்கு, அது அவங்களுடைய உரிமை உரிமை.
இல்ல அது கேட்கட்டும், அது வந்து உங்களுக்கு தார்மீக உரிமையா அவர் கேட்கட்டும், அது பிரச்சனை கிடையாது.
ஆனா அதை நடைமுறைப்படுத்துவதற்காக நாடாளுமன்றத்துல பேசணும்ல.
பேசணும்ல, அதுதான் சொல்றோம்.
நீங்க சட்டமன்றத்துல பேசுறீங்கல்ல, நாடாளுமன்றத்துல பேசுறதே சாத்தியமாக
சோ இறுதியாக சொல்றதா இருந்தா ஜனநாயக நாட்டுல மாநாடு நடத்துவதற்கு எல்லாருக்குமே வந்து உரிமை இருக்குது, தாராளமா பண்ணுங்க, தவறு கிடையாது.
உரிமை உண்டு.
ஆனா நீங்க வந்து உருவாக்குகின்ற சமுதாயம் எப்பேற்பட்ட சமுதாயமா இருக்கணும் அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அது வந்து ஒரு அறிவார்ந்த சமுதாயமா இருக்கணும், மக்கள் நல்லிணக்கத்தோட பயணப்படுகின்ற ஒரு சமுதாயமா இருக்கணும். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு சுயசாதி வரியை புகுத்தி நீ வந்து அப்படியே புஜங்களை தூக்கிக்கிட்டு அப்படியே நட நட இதெல்லாம் வந்து அந்த மக்களை பண்படுத்தாது, மாறாக கலவரத்தெல்லாம் கொண்டு போய் விடும். அதுதான் இது வரைக்கும் நீங்க செஞ்ச காரியங்கள் எல்லாமே இதுலதான் வந்து நிப்பாட்டி இருக்குது, ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டின் அரசியல் களத்துல தகுதி இல்லாத ஒரு தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா அது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான். அவருடைய இந்த மாதிரி செயல்பாடுகள் என்பது அவருக்கு வீழ்ச்சியை தான் தரும் என்பதை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று புரட்சி சென்று புரட்சம்ப வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.